சதர்ன் ரயில்வேலிருந்து வந்திருக்க மாபெரும் வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். மொத்தமாக 4660 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு. rrbchennai.gov.in என்ற இணையதளத்தில் நோட்டிபிகேஷன் நம்பர் 2. ரெக்யர்மெண்ட் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் கான்ஸ்டபிள் ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸில் பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஆர்ஆர்பி சென்னை அபிஷியல் வெப்சைட்ல இருந்து டவுன்லோட் பண்ண நோட்டிபிகேஷனை தான் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். நோட்டிபிகேஷனில் RPF 1 நோட்டிபிகேஷனில் சப் இன்ஸ்பெக்டர் ரெக்யர்மெண்ட்டும், RPF 2 நோட்டிபிகேஷனில் சப் இன்ஸ்பெக்டர் ஒன்னுலையும் சப் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் ரெக்யர்மெண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ரெண்டு ஜாபுக்குமே அப்ளை பண்ணுறதுக்கு ஏப்ரல் 15ஆம் தேதியிலிருந்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் மே 14ஆம் தேதி. சப் இன்ஸ்பெக்டர் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பே ஸ்கேல் லெவல் 7 படி வழங்கப்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் graduation degree in recognised university, recognised யூனிவர்சிட்டியில் டிகிரி பாஸ் பண்ணியிருந்தா சப் இன்ஸ்பெக்டர் காலி பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். பே ஸ்கேல் இனிஷியலா 35,400ல இருந்து வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் B1 follow பண்ணணும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 20லிருந்து 28 வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். சப் இன்ஸ்பெக்டர் காலி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் 452 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. கான்ஸ்டபிள் காலி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 4206 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டையும் சேர்த்து 4660 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. கான்ஸ்டபிள் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான qualification board of government of இந்தியால இருந்து படிச்சிருக்கலாம். எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணவங்க கான்ஸ்டபிள் காலி பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். அடிப்படை சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 21,700ல இருந்து சம்பளமானது துவங்குகிறது. B1 ஸ்டாண்டர்ட்ஸை மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபாலோ பண்ணணும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18லிருந்து 28 வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். காலி பணியிடம் 4208, சப் இன்ஸ்பெக்டர் 452. இது ரெண்டையும் சேர்த்து 4660 காலி பணியிடம் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. எலிஜிபிலிட்டி குவாலிஃபிகேஷன் இருக்கவங்க நமக்கெல்லாம் இந்த ஜாப் கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகமே வேண்டாம். எலிஜிபிலிட்டி இருக்க எல்லாருமே விண்ணப்பிங்க. விண்ணப்பிச்சு உங்களுடைய ஃபுல் எஃபோர்ட்டை கொடுத்தீங்கன்னா நிச்சயமா ஜாப் கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ரொம்பவும் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்துல பார்ட்டிசிபேட் பண்ணி தோத்தா கூட பரவாயில்ல, இதை பார்ட்டிசிபேட் பண்ணாமலே நெக்லிஜிபிள் பண்றது, விட்டுட்டு போறத விட்டுடுங்க. கண்டிப்பா எலிஜிபிலிட்டி இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணுங்க. இதுபோன்று ஜாப் ரிலேட்டட் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.